இது வந்து நம்ம வாழப்பாடி காவல் நிலையம் பின்புறம் தம்மம்பட்டி மெயின் ரோட்டில் எஸ்கே லாட்ஜில் இது அமைஞ்சிருக்கிற இடம். இது நேச்சுரல் வீடியோ, ஒன்றும் போலித்தனமாகவோ இல்லை. அவருக்கு வைத்தியம் பண்ணது. இவர் வந்து பாண்டிச்சேரிக்காரரு. இவர் வந்து சென்னை, இன்னும் வந்து ப்ளூ சட்டைக்காரர் சென்னையில் இருக்கார். நாம் தான் வைத்தியம் பார்த்தது. இவர் வந்து கொடுமுடியில் இருக்கார். இன்றைக்கி தான் வந்தார். இன்றைக்கி இவருடைய மாற்றங்கள் எல்லாமே தெளிவாக இருக்குது. நீங்கள் அவர்கிட்ட டவுட்டுன்னா கேட்டுக்கலாம். அவர் உண்மையாக தான் பேசுகிறாரு. நம்ம இடத்துல வந்து இடுப்பு வலி, குதிங்கால் வலி, கெண்டைக்கால் வலி, முட்டி வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, டிஸ்கில் பிரச்சனை, தோள்பட்டை வலி, கழுத்து பிரச்சனை. பாருங்கள் அவர் எப்படி நிமிர்ந்து உக்காந்துருக்காரு பாருங்க. இந்த மாதிரிலாம் நேராக உட்கார முடியாது அவரால். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பசிக்காது, நெஞ்ச கரிக்கிற மாதிரி இருக்கும், வயிறுலாம் தும்முன்னு இருக்கும். இதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு டைம் வாங்க, Vazhapadi SK lodge, Thammampatti main road, வர்மக்கலை வைத்தியசாலை. என் பேர் வந்து வேல்முருகன். நம்பிக்கையாக வாங்க, அனைவருக்கும் நன்றாக இருக்கும், உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வணக்கம். இப்போ கீழே குனி. ஆ நிமிரு, கீழே குனி. ஆ ரைட்டு, மேலே உட்காரு. இப்போ நேராக உட்காரதுக்கு முன்னே உட்காரதுக்கு வித்தியாசம் தெரியுதா? ஆ வாய் திறந்து சொல்லு.
ஆமாம் ஆமாம், இப்படி இருந்தேன்.
கால் ஜோடி வை. ஆ முன்ன எப்படி இருந்தா?
இப்போ இதாக இருக்கு. உட்காரும் போதே இப்படி தான் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ இப்போ
காலை ஜோடியா சேர்த்து வை. ஆ என்னவா இன்னும் வரலவா? ஆ ஒன்றும் அவ்வளோலாம் வரல. சம்பளம் கோழி போடு. ஆ இப்போ எப்படி இருக்குதா?
ஆனால் உண்மையிலுமே இது மாதிரி உட்காந்து ரொம்ப வருஷம் ஆகுது.
எப்படி?
ரொம்ப வருஷம் ஆச்சு. சின்ன வயசுல உட்காந்துது, இப்போதான் இந்த மாதிரி உட்காடுறேன். ஆனால் அது தெரியுது எனக்கு நல்லாவே. இந்த முன்னேனா இப்படி உட்காரோம்,
இப்படி இல்லை, கால் இன்னும் மேலே தூக்கிட்டு இருக்கோம்.
இப்படி இப்படி இருக்கும்.
ஆ
நான் தாலி கட்டும்போது கூட இப்படி தான் கால் வச்சு தாலி கட்டணும். போட்டா காட்டுறேன். உண்மைதான் மாமா.
அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி இது மாதிரி இருந்திருக்குது.
ஆமா, இப்படி உக்காந்துக்கிட்டு இப்படிதான் உட்காந்து தாலி கட்டினேன். அப்போ இப்படிதான் உட்காந்துருந்தேன். அந்த போட்டோல கூட இருக்கு மொபைல்ல. தாலி கட்டும்போது
ஏன்னா இப்படி மாப்பிள்ளை உக்காந்துக்கிறான்னு கேட்கல.
உட்கார முடியாது. அங்க அவங்களே சொல்லிட்டாங்க, எங்க அக்கா எல்லாம் நம்ம உட்கார முடியாம உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், சம்பள கால் போட்டு உட்கார தெரியாம உட்காந்துக்கிறான் அப்படின்னு தான் எல்லாரும் சொன்னாங்க.
ஆ ஆ இதில் பயங்கரமான கஷ்டம்லாம் பட்டுருங்களா?
பேக்கரியில் பசங்க நானால என்ன மாதிரி உக்கார்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பந்தியை கட்டுறாங்க.
மாப்பிள்ளை சாப்பிட்ற மாதிரி ட்ரைனிங் பண்ணுறான். இல்லை, கீழே குனிஞ்சு பாரு, தமாசு இல்லை, கீழே குனிஞ்சு பாரு. என்ன இதுமாரி குனியவே முடியாது.
நீ முடியாது. இவ்வளோ தான் இப்படி இருந்துக்கிட்டா இப்படி வரும்.
அது இப்படி கால் இன்னும் மேலே தூக்கிச்சுன்னா கீழே வராது.
இப்படி கால் வந்து இப்படி வரும் சாப்பிட்றதுக்கு அது.
ஆமாம்,
ஆனால் இப்போ நல்லா நல்லா கிளியராக இருக்குது.
சரி சரி. எப்படி
இன்னும் ரெண்டு டைம் இது மாதிரி பண்ணிட்டா நல்லா இன்னும் நீட்டாக உட்காரணும்.
இன்னும் உடம்பு ஃப்ரீயாக இருக்கும் மாப்பிள?
அதான்.
சரியா? இன்னும் நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்கள் நான் சொன்னது அத்தனையுமே மாறும்.
ம்.
இந்த இப்போ பண்ணிருக்கீங்க இல்லையா, அது இன்னும் ஒரு வாரம் ஒரு 2-3 நாளில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பசி எடுக்கிறது, ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது, இதெல்லாமே ஒரு 2-3 நாளில். இப்போது நீ நைட்டு போய் வீட்டில் இப்போ இதுக்கு மேலே போய் ஒரு மணி நேரம் சும்மா அப்படியே ரெஸ்ட் எடுத்து இருந்தீனாவே கூட போதும். இல்லை உட்காந்து பேசிட்டு இருந்தீனா கூட போதும். படுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, உட்காந்து ரிலாக்ஸாக இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீனாவே மதியம் நீ சாப்பிட்டு தான் இப்போ மோஷன் போகிற வந்து நம்மக்கிட்ட சாப்பாட்டுக்கு பத்தியம் கிடையாது. சரியா? இப்போ நீ கொடுமுடியில் இருக்கிறனா கொடுமுடியிலேருந்து நம்மகிட்ட 2-3 கஸ்டமர் வந்திருக்கிறாங்க.